ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய்.
Saraswathyvijay.
இது யாரு? யாரு நீ?
Photo, photo,
photo எடுக்கணுமா? சரி, நீ யாரு?
photo,
photo. சரி, இது உங்க பிரார்த்தனா விஜய். இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரசுக்கும் ரோமாவுக்கும் எங்கள் அம்மா வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விருந்து வச்சாங்க.
photo,
அந்த விருந்தில் ஓரமாக என்னையும் சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமாம், அப்படின்னு சாப்பிடவே இல்லை. எங்கள் ரெண்டு பேருக்கு தான் கொடுத்தாங்க.
photo,
ஸோ என்ன விருந்து, எதுக்கு வச்சாங்க, ஏன் திடீர்னு விருந்து? அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கி இங்கே ஜனநாயக கடமை ஆற்றுறதுக்கு இங்கேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஓட்டை பதிவு பண்ண போகிறோம். எவ்வளோ முக்கியம் தெரியுமா ஓட்டு போடுறது? அது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்களும் எங்கே இருந்தாலும் மறக்காமல் போய் ஓட்டு போட்டுருங்க. இன்றைக்கான வீடியோ என்ன விருந்து, ஓட்டு போட நாங்கள் திருச்சிக்குலேருந்து எங்கே கிளம்புறோம், அதுதான் இன்றைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
photo.
எங்கே ரோமா போகிறோம்?
Bye கோக்குமுக்கு
எந்த கோயிலுக்கு போகிறோம்? கரெக்டாக சொல்லு பாப்பா.
ஜிம்பி தம் தீபனி கொடுக்க போறோம்.
ஆ, தீப்பாஞ்சி.
இன்றைக்கி டியூஸ்டே. ரோமாவை வந்து வார வாரம் விட்டுட்டு தான் போவோம். இந்த வாரம் ரோமா வரணும்னு ஆசைப்பட்டுச்சனால முருகன் கோயிலுக்கும் தீப்பாச்சி அம்மன் கோயிலுக்கும் ரோமாவை கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். உங்களோட நான் ஒன்று ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கடவுளை கரெக்டான டைமில் நல்லதில் கெட்டதில் எல்லாத்துலேயும் அவங்க கூட இருக்காங்கன்னு நினச்சா நம்மளுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும். இதை நான் எப்பயுமே உணர்ந்ததில்லை. ஆனால் உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் ரொம்ப உணர்ந்தேன். ஏன்னா நிறைய பேர்த்தோட ப்ரேயர்ஸ், நம்மளோட பர்சனல், நம்மளுக்காக ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை கேர் எடுத்துக்கிற ஒருத்தவங்க மாதிரி கடவுளை நினச்சி சாமி கும்பிட்டா எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். ப்ளஸ் உங்களோட ஹார்ட் ஒர்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கூட நடக்கும். இது என் லைஃப்பில் நான் வந்து ஃபீல் பண்ணது. ஸோ பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கோயிலுக்கு எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு டைம் கிடச்சா கடவுள் பற்றி இருக்கவங்க போய் சாமி கும்பிடுங்க. ஓகே, சரி, நம்ம இப்போ கோயிலுக்கு போகலாம்.
ம்
மியா மியா மின்ன வீட்டை கட்டன்னு எப்ப கட்டு சொல்லிட்ட ஆயாமான ஆத்தாரி குடு ஊத்து தரு தரு.
ம்
இது வந்துங்க நல்லா எல்லா பாட்டையும் வேகமாக கஸ்கு கஸ்கு கஸ்குன்னு பிடிச்சிட்டு லைட்டாக குளபல் சி என்ன மழலை குரலை நல்லா பாடுதுங்க.
மழலை.
இப்போ ஒரு புது பாட்டு கண்டுபிடிச்சி உங்களுக்கு பாடி காட்டுன்னு பாடி காட்டு. சரிவா, டைம் ஆச்சு,
ஆமாம், இது என்ன பாட்டுன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, புரிஞ்சுதா?
புரிஞ்சுதா? வார வாரம் வந்து பழகிட்டு அதுவே ரொட்டீனாக மாறிடுச்சுங்க. அண்ட் உங்களுக்கு ஃபேவரட் காட் இல்லை காடஸ் யார் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கொஞ்சம் பானிபூரி மம்மி கேட்டாங்க. பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம்னு நினச்சோம். ஆனால் எல்லோரும் லைனாக வந்துட்டே இருந்தாங்க. டென் ருபீஸ் பானிபூரி, ஆனால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குல்ல. ஸோ வேறு வழியே இல்லை, வீட்டுக்கு போகிற வரைக்கும் எனக்கு பொறுமை இல்லை. அங்கேயே ஒரு பிளேட் வாங்கி கட்டி கட்டுன்னு கட்டிட்டேன்.
தோசை ஊற்றிட்டு காலையில் கடைஞ்ச கடையில் ஒன்று வச்சுருந்தாங்க மம்மி. நான் வந்து ஹாட் ஸ்டாரில் அனுமான் படம் பார்க்குறேன். பிரசித்தியா கூட டெய்லி நைட்டு படம் பார்த்துட்டு இருந்தேன் சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆனது. அவள் அங்கே இருக்கிறதுனால எனக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லை, நான் மட்டும் தனியாக பார்த்துட்டு இருக்கேன்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை ரெண்டு நாள் பார்க்குறியா? பிரேமலு ஃபஸ்ட்டு பார்த்தேன்.
ஆமாம், பொறுமையாக நான் விட்டு விட்டாக பார்ப்பேன். ஏன்னா நம்ம டிவி சீரியல் எதுவுமே கனெக்ஷன் கொடுக்கல. ஸோ ஒரு படத்தை போட்டோன்னா சாப்பிட சாப்பிட அப்படியே பார்த்துப்பேன்.
இப்போ தான் படம் ஓடிட்டுருக்கு, இப்போ தான் படம் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஃபுல்லாக அதில் உட்கார மாட்டேன்.
The next day.
Morning partners, என்ன ஒரு சம்பவம் ஆச்சுன்னா, இவ்வளோ சோகமாக சொல்கிறதுக்கு காரணம், ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு, திங்கள் செவ்வாய் நாங்கள் சாப்பிட மாட்டோம், சனிக்கிழமை சாப்பிட மாட்டோம், நான்வெஜ் தொடர்ந்து நாலு நாளாக சாப்பிடலோன்னா என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சிக்கிச்சு. அதனால் ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை வந்து மகாவீர் ஜெயந்தி அன்றைக்கும் கடை கிடையாது, சனிக்கிழமை சாப்பிட மாட்டோம், நடுவில் வியாழன் வெள்ளி தான் இருக்குது.
இந்த வாரமும் ஊருக்கு போகிறோம் ஞாயிற்றுக்கிழமை.
ஸோ என் பொண்டாட்டிக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. என்னடா நான்வெஜ்ஜுக்கு இப்படியான்னு கேட்டால் சாப்பிட்றவங்களுக்கு அதோட டேஸ்ட்டு, அது பேர் என்ன கார்விங்ஸ் தெரியும். ஸோ இன்றைக்காக வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய ஒரு ஃபீஸ்ட்டாக வச்சுருவோம், வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் நானும் சரசும் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். சரசு சும்மா நாளில் காலையில் எந்திரிக்க மாட்டான். இன்றைக்கி வந்து ஏழு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டா கறி வாங்குறதுக்கு.
ஸோ ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி ஒரு சேலஞ்ச் வீடியோ தான். நாங்கள் வந்து மம்மிஸ் லஞ்ச் பாக்ஸில் இதோட ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன சமைச்சோம், எப்படி சமைச்சோம், எதுக்காக சமைச்சோம் எல்லாமே அந்த சேனலில் இப்போ வந்து ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் வந்து நீங்கள் மம்மிஸ் லஞ்ச் பாக்ஸ் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி போய் பாருங்கள், ஜாலியாக இருக்கும். இங்கே பாருங்க,
ஊருக்கு போகிற கறி
அதை மட்டும் காட்டுங்கண்ணா. ஓகே,
எவ்வளோ இருக்கு? இந்த இடம் போடுறேன். ஆ
போடுங்க போடுங்க. வந்து மீன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சட்டி வச்சாச்சு. இந்த மாதிரி வந்து நாங்கள் தோசை கல்லையும் போட மாட்டோம், பொரிக்கவும் மாட்டோம் மீனை. மீனுக்குன்னு மம்மி இந்த மாதிரி கடாய் வச்சுருக்காங்க. ஸோ எண்ணெயும் கம்மியாக பிடிக்கும், பொரிச்சா இருக்க டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வந்து நாங்கள் இப்படி வச்சுருப்பாங்க. ஸோ ஆமாம், விசில் போட்டாச்சு.
பிரியாணி விசில் போட்டாச்சு.
இப்போ மட்டன் வேக போது, அடுத்து அரிசி போடணும். ஸோ இப்போ ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு எல்லாமே. அங்கே எல்லா தங்கங்களும் ரெடியாக இருக்காங்க. நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான் வேலையே. இப்போ சில்லி நான் பொரிக்க போகிறேன். இந்த ரோமா வேற குலுஃபி குலுஃபின்னு அழுவுது. ஸோ மம்மி வந்து பெரிய ஃபீஸ்ட் ரெடி பண்ணிருக்காங்க. நான் ரோமா நடுவில் மீன் ஊட்ட வந்துட்டேன். ஸோ மே ரோமா கூட்டி விட்டு நான் போய் ஜாயின் பண்ணிக்குவேன். அண்ட் நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வெளில கிளம்பணும்.
பாதிதா
அதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸஸ்லாம் அயன் பண்ணி வச்சுட்டு போயிடலாம்.
நானு
நீ தான் எங்கே கிளம்புறீங்க?
நீ தான்
முக்கியமாக
முக்கியமா
ஜனநாயக கடமை ஆற்ற போகிறீங்க.
தரிமா ஆத்து கொடுக்க போறோம், ஓட்ட போட போறோம்.
ஓட்டு போட போகிறோம்.
எந்த ஊருக்கு போகிறோம்?
மசிக்கா ஈரோடு
ஈரோடு. ஆ, ஈரோட்டுக்கு ஓட்டு போட போகிறோம். அதனால் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு அயன் பண்ணி வை.
ஸோ நாளைக்கு வந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்புடுக்கு வந்து அவரோட சில ட்ரெஸ்ஸஸ்லாம் அயன் பண்ணுவோமா. கொஞ்சம் டைம் இருந்தால் வெளில கொடுத்தே பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம பண்ணுறது வந்து வெளியில் இருக்கிற மாதிரி இல்லைன்னு இந்த ஜென்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கெல்லாம் ஏனோ தானோ இருந்தால் போதும். பட் இப்போ மேலால் இதை வந்து பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஏன் மேலால் பண்ணணும், இன்னும் சூப்பராகவே பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அகாரோட இந்த கார்மெண்ட் ஸ்டீமரை தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓகே, ஒரு அழகான ஹேண்டியான ஒரு steamer, very very light weight ஆக்சுவலாக. ஸோ ஒரு அயன் பாக்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி கையில் இப்படி தூக்கிட்டு போக முடியாது. இது வந்து very handy, very comfortable. So எல்லா பக்கமும் வந்து நம்ம ஈஸியாக அதை வந்து போர்ட்டபுளாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். அண்ட் வந்து ஒரு அயன் பாக்ஸ்க்கு கீழே வந்து ஒரு போர்டு தேவைப்படுது. பட் இதுக்கு அப்படிலாம் வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. அண்ட் ஹெவி ஒர்க் இருக்கக்கூடிய சம்கி அது இதுன்னு இருக்கக்கூடிய சாரீஸு, ட்ரை கிளீன் தான் போகணும்னு வச்சுருக்கக்கூடிய கார்மெண்ட்ஸை கூட இதில் நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம wrinkles எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி செம்மையான டெக்ஸ்டர் கொண்டு வரலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அது என்ன கையில் வச்சுருக்குது?
ஸோ இது வாட்டர் டேங்க். ஸோ இதில் வாட்டர் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிடணும்.
ஹீட்டுக்கா?
ஆமாம், அந்த அதுலேருந்து தான் அந்த வாட்டர் தான் ஸ்டீமாக மாறி வரும். ஒருவேளை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வாட்டர் தீர்ந்து போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது ஹீட் ஆகிடும்.
ஓ
செம்ம ஃபாஸ்ட்டாக ஹீட் ஆகிடும். ட்ரை பண்ணலாமா? ஸோ இதை ஓப்பன் பண்ணி இங்கே நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் லெவல்குள்ளே இது வரைக்கும் தான் நம்ம வந்து மினிமம் டு மேக்ஸிமம்குள்ளே தான் நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ணோம். அதுக்கு பியாண்ட் பண்ணக்கூடாது. இப்போ தண்ணி நான் ஃபில் பண்ணிட்டேன். இது வந்து இந்த மாதிரி இப்படி புஷ் பண்ணி இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த லாக் அப்படி வச்சு ஜஸ்ட் இப்படி புஷ் பண்ணால் போதும்.
ஆ,
That's it.
எவ்வளோ தண்ணி பிடிச்சிருக்க? ரெண்டுக்கும் நடுவில்.
இவ்வளோதான்.
ஆ, அதிகமாகவும் பிடிச்சிக்கலாம், அது கம்மியாக பிடிக்கக்கூடாது, அப்படி தானே?
ரெண்டுத்துக்கும் நடுவில் பிடிச்சிருக்கேன். இந்த மேக்ஸிமம்குள்ளார இருக்கணும் தண்ணி, அவ்வளோதான்.
மினிமம் கீழே இருக்கக்கூடாது.
ஆமாம், மினிமம் கீழே இருக்கு இருந்தால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும்.
ஓ
ஓகே, இப்போ ஃப்ளக் இட் பண்ணிக்கலாமா? ஓகே, நான் ஆன் பண்ணிட்டேன். புகை வருது பாருங்கள். அப்போ வந்து இதை க்ளீன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது கூட இந்த டூல் ப்ரஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சைட் பண்ணுற ஒரு ஸ்வைப்புக்கே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு ஹெவியான நான் எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல, ஒர்க்குமே பண்ணல. சும்மா இப்படி வச்சு ஒரு இதுதான் பண்ணுறேன். இது இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது அயனிங்கை விட. ஸோ ஜஸ்ட் இப்படி வச்ச உடனேவே வந்து செம்மையாக டிஃப்ரென்ஸ் தெரியுது. இங்கே பாருங்கள், இந்த சைடு நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த சைடு நான் யூஸ் பண்ணலை. தெரியுதா?
ம் ம் ம்
அப்படியே வச்சோடனே அப்படி ஈஸியாக வந்து நம்மளுக்கு அந்த wrinkles அந்த இதெல்லாம் ரிமூவ் ஆகிடுது.
இப்போ அந்த தண்ணி தீர்ந்தோன்னா அதே ஆஃப் ஆயிரும்.
அதே ஆஃப் ஆகிடும்.
இப்போ திருப்பி தண்ணி ரீஃபில் பண்ணி நம்ம அயன் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
இது இண்டிகேஷன் லைட்டா பின்னாடி இருக்கிறது.
இல்லை அது ஆன் ஆகிருக்கிறதுன்றதுக்கானது.
ஸோ ரொம்ப ஈஸி தான்.
Very easy.
சுடுங்க.
நீங்களே எனக்கு அயன் பண்ணி கொடுக்கலாம் நினச்சா.
பிரசித்தியாக அயன் பண்ணலாம் போல்.
ம்,
அவள் யூனிஃபார்ம்லாம் அவள் ஸ்கூலுக்கு அவளே அயன் பண்ணி போட்டு போயிடலாம். ஆனால் அவள்கிட்ட விட்டா அவ்வளோதான்.
அவள்கிட்டலாம் விடக்கூடாது, நம்ம தான் பண்ணணும்.
நல்லா ஸ்டீம் ஆகுது. அங்கே பாருங்க, புகை பறக்குது, புகை பறக்குது, புகை பறக்குது.
ம், it's very very easy. இந்த சைடு பாருங்க, இது ஃபுல்லாக நான் பண்ணிடுறேன். லாங்லேருந்து காட்டுங்க. இந்த லெஃப்ட் சைடு நான் பண்ணியிருக்கேன், ரைட் சைடு நான் பண்ணவே இல்லை. ஓகே, இப்போ வந்து அதை டிஃப்ரென்ஸ் காட்ட ஒரு மாடல் வந்திருக்காங்க நம்ம ரோமா மேம். இழுத்து விட்டுறாங்க. ஸோ ரோமா சைடு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டீமர் யூஸ் பண்ணல. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டீமர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இப்போ ஹேங்கர்லாம் கிடைக்காதனால கொஞ்சம் கட்டப்பை குச்சி ட்ரைபாட்லாம் வச்சு கொஞ்சம் அசம்பிள் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் வந்து என்னால் இன்னும் கொஞ்சம் நீட்டாக கூட பண்ணியிருக்கலாம் ஹேங்கர் இருந்தால். பட் இது அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது. ரோமா சைடு வந்து அவ்வளோ கசங்களாக இருக்குது, பார்த்துக்கோங்க. என் சைடு வந்து நான் பண்ண சைடு அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஈஸியாக நீட்டாக ஆக்சுவலாக ஹேசல் ஃப்ரீயாக நான் வந்து இந்த கிளாத்தை வந்து ஸ்டீம் பண்ணிட்டேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வேணால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் லிங்க்கை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவைப்பட்டா. ஸோ இப்போ வந்து அவங்க வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நான் உள்ளேருந்து சில்லி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் பிரியாணி தம் ஆகிட்டுருக்கு, சில்லி சிக்கன் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, மீன் வறுவல் இருக்குது, ப்ரான் தொக்கு, காடை வறுவல், தால்ச்சா, தயிர் பச்சடி, முட்டைன்னு எல்லா ஐட்டமும் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் பூந்து விளையாட வேண்டியது தான் பாக்கி.
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஆமாம், பார்த்த வீடி பார்த்த படி பூத்து இருக்குன்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சு.
ஃபீஸ்ட்.
இதில் வந்து எங்கள் அம்மா வந்து உப்பு, முட்டை, ரைட்டா, ஃபிஷ்ஷு, சில்லி சிக்கன், காடை, ராட்டு.
அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு எது என்னன்னு தெரியாம.
ஆமாம். So one two three four five, அஞ்சு நான்வெஜ் ஐட்டம்.
ம்
அப்புறம் வந்து நம்மளோட ஃபேவரட் பசவ பிரியாணி, அதாவது கால் கிலோ அரிசிக்கு அரை கிலோ கறி போட்டு நிறக்க நிறக்க மட்டன் மறக்க ஒரு பிரியாணி செய்ய போகிறாங்க. நல்லா இப்போ சாப்பிட பார்த்தா செஞ்சுருக்காங்க.
செஞ்சிருக்காங்க. அப்படி பசியில வாய் கொளருது.
வாய் கொளருதுல உளருது. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் பிரியாணி சாப்பிட்டேன்.
ம்
வேறு லெவல் டேஸ்ட்டு. மீனெல்லாம் போட போடவே சாப்பிட்டேன். காடை ஒரு காடை உறிஞ்சி சாப்பிட்டேன், அது சூப்பர். சில்லி சிக்கன் நல்லா கிறிஸ்பியாக, ஃப்ரிட்ஜில் ரொம்ப நேரம் ஊறினால மசாலா நல்லா மேக்னெட் ஆகி
நிறைய சாப்பிட்டாங்க.
எல்லாமே பக்காவாக ரெண்டாகி சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ப்ரான் ஜென்ரலாக சின்னதாக தான் இருக்கும். இது வந்து கடல் ப்ரானு, ரொம்ப பெருசாக இருந்துச்சு சைஸு, பார்க்கவும் நல்லா இருந்துச்சு.
மற்ற சின்ன பிரானும் கடல்லேருந்து தான் வரும் ஜெயடி.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது,
என்னையும் ஓமா கூப்பிட்டுருங்க என்ன?
ஜீனியஸ்.
நல்லா இருக்குது.
சின்ன பிரானும் கடல்லேருந்து தான் வரும். நண்டு தான் வயல் நண்டு,
ஆ
இதை வந்து சாப்பிட்டு
ஆற்று நண்டெல்லாம் இருக்கு.
இது இது வந்து கிழங்கா மீன் நம்ம ஃபேவரட் ஆகி போச்சு. நம்ம பக்கெட் லிஸ்ட் எப்பயுமே கிழங்கா மீன் வந்துடுது. ஸோ எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ரெஸ்ட்டை போட்டு இன்றைக்கி டேவை கண்டினியூ பண்ணுவோம்.
ரோமா எப்படி இருக்கு? மம்மிக்கு எல்லாம் ஓ போடுங்க. ஓ, எனக்கும் கூட சேர்த்து ஓ போடுங்க.
போடாத, போட மாட்டேன் போட மாட்டேன் சொல்லு.
ஓ, என் பிள்ளை எனக்கு போடும் டி, தங்கண்டி.
சரசு எனக்கு சாப்பாடு போட போடையே ரொம்ப டெம்ட் ஆகிட்டா.
சூப்பராக இருக்கும் எல்லாமே. எனக்கு ரொம்ப எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் இலை போட்டு எல்லாத்தையும் வகை வகையாக வச்சு சாப்பிட்றது. இதெல்லாம் வந்து லீப் இயர் மாதிரி நாலு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறதே ஆச்சரியம்.
ரோமா என்ன பண்ணுற?
வண்ணார கொய் தொண்ணூத்தா
என்ன விளாட்ற? காயின் விளாட்றியா? மதியானம் நல்லா உம்பளுத்த ரோமா இப்போ சமந்து பிள்ளையா ரெண்டு மணி நேரமாக அது வாட்டுக்கு சுற்றி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. குட் கேர்ள். இங்கே பாரு, நாளைக்கு ரெடியா ஈரோடு போகிறதுக்கு? ஈரோடு போகிறதுக்கு ரெடியா?
ஆ
ம். எங்கள் அம்மா குக் பண்ண டயரில் நல்லா தூங்கி எழுந்திரிச்சாங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களாமே?
ம்
மூஞ்சி இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இஞ்சி டீ வைக்க போகிறேன்.
டைஜன டைஜஷனுக்கு வந்து டெசர்ட் பண்ணுங்கன்னு எங்கள் அம்மா இஞ்சி டீ தான்டா நல்லது, இஞ்சி டீ வச்சு தரேன்னு சொல்லி பால் எடுத்து வச்சுட்டாங்க. இது என்ன மாமே?
சாப்பாடு ரோமா.
ரோமாக்கு திரும்ப சாப்பாடு வச்சுருக்காங்க. நீ செரிச்சு மலைமாடு மாதிரி அப்படியே மலைப்பாம்பு மாதிரி நெளிஞ்சிட்ருக்க.
நானாச்சும் பரவாயில்ல, சின்ன சைஸு. நீங்க இருக்கீங்க பாருங்க, இப்படி நலிறீங்க, இப்படி நலிறீங்க.
நான் கம்மியாக தான் சாப்பிட்டேன். வா, நான்லாம் ஒரு வேளை தான் சாப்பிட்றேன். வா,
நானும் ரோமாவும் இப்போ வந்து டீ டைம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Cheers cheers.
நல்லா இஞ்சி டீயா சூப்பராக இருக்கா?
பிரசித்தியா எங்களை விட்டு ஊருக்கு போனல, உன்னை வம்பிழுக்கிறோம் பத்தியா? நீ சீக்கிரம் இல்லைன்னா நான் இவ கூட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிடுவேன். வேகமா வா.
எப்படி இருக்கு இஞ்சி டீ ரோமா?
சூப்பரா இருக்கா? எங்க மம்மியோட ஃபேவரட்டா சிக்னேச்சரா சூப்பரா பண்ணுவாங்க இஞ்சி டீ.
சிக்னேச்சர்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்ல? சியர்ஸ்
சரி சீக்கிரம் முடிங்க, போய் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும் ஊருக்கு போகிறதுக்கு.
சியர்ஸ். இவளை எது கூப்பிட்டு வரீங்க ஊருக்கு?
அவன் எனக்கு துணைக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும், சீக்கிரம் வாங்க.
இவ வேணாம், இங்கே மம்மி கூட
என்ன சாப்பிட்ற?
ஆக்ஷன் ஆரஞ்சு மேங்கோ மீன்
என்ன ஐஸ்கிரீம்? ஆரஞ்சில் மேங்கோ. யார் வாங்கிட்டு வந்தா?
எனக்கு ஒரு வாய்.
உண்டா?
அப்பாக்கு.
அப்பாக்கா உனக்கு கிடையாது.
அப்புறம் மாம்பழம் மாதிரியே இருக்கு, டேஸ்டா இருக்கு. எனக்கும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
நீ தான் வேணான்டா கேட்டல.
என்ன ஐஸ்கிரீம் இவ்வளோ டேஸ்டா இருக்கு?
சாப்பிடு,
மேங்கோ.
சூப்பரா இருக்கு ரொம்ப.
அதுக்கு விடு. ரோமா யார் வாங்கிட்டு வந்தா?
மாம்பழம் மாதிரியே இருக்கு. என்ன ஃப்ளேவர்? என்ன இது?
Quality Walls.
The next morning.
மணி.
ரோமா காலையில் எந்திரிச்சு என்ன சாப்பிட்ட?
மரப்பழம்.
மாதுளை பழம், அப்புறம்
அப்ப ஆப்பிள்.
ஆப்பிள் ரெண்டும் சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டாங்க. திரும்புங்க. இந்த அழகான ஹேர் ஸ்டைல் போட்டிருக்காங்க. இது வந்து ஜெரி ஹேர் ஸ்டைல் மாதிரி இருக்குது, க்யூட்டாக இருக்குது. இங்கே காட்டுங்க. எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க?
பை வீடு.
ஈரோடுக்கு போகிறதுக்காக ட்ரெஸ்ஸு பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ட்ரெஸ் பேக் பண்ணிட்டீங்களா?
அம்மா பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோம்.
சரசு இன்னம்மா கிளம்புற?
ம்
குளிச்சிட்டியா?
கிளம்பிட்டே இருக்கேன். ம் குளிச்சுட்டேங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே.
வேலையான வேலை.
ஐயையோ, என்ன வேலை?
ஏ என்ன நீங்க தான் செய்றீங்களா பாவம்.
பெட்டியை தள்ளிட்டு இருக்கு. இது ஒரு வேலையா?
நான் காலைல இருந்து வேலையா செய்றேன்.
பொய்யா பேசுறா சரசு, பொய்யா பேசுறா. எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டாங்க. காலையிலேருந்து தள்ளு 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 தள்ளுன்னு சொல்லி ஒரு வழியாக பேக் பண்ணி முடிச்சாச்சு. நேற்று ஹெவியாக வந்து லஞ்சு சாப்பிட்டதுனால இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு ரெஸ்ட்டு. காலையில் வந்து இட்லி ஊற்றி கொடுத்தாங்க. மதியானம் தோசையோடு ஸ்டாப் பண்ணிட்டோம். அரிசி போட்டு சாம்பார் வச்சு எல்லாமே பண்ணிட்டு தான் லேட் ஆயிரும், மிஞ்சும் போயிருந்ததுனால இன்றைக்கி தோசையோட மதியானம் விட்டுட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்குள்ளே நாளைக்கு ஓட்டு போடுறதை யாரும் மறந்துடாதீங்க. எங்கே இருந்தாலும் போய் மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க, அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஏன்னா every vote is important. So take care, bye bye, love you all. It's me Vijay.
Saraswathy Vijay.